அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ஒரு ஜமாத்தில் உள்ளவங்க, அல்ஹம்துலில்லாஹ் டிஎன்டிஜே பயான் சொல்கிறவங்க, அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு மக்கள் வந்து ஆர்வப்படுறாங்க. ஆனால் அந்த செய்தி வந்து பெண்களுக்கு போய் சேர மாட்டேங்குது. ஆண்களுக்கு தான் அதிகமாக சேருது. ஏன்னா ஆண்கள் தான் பள்ளிவாசலில் வந்து ஜும்மா உரையை கேட்குறாங்க, பெண்கள் வந்து வீட்டிலேயே தொழுதுக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை ஆயிட்டாலே சில வீட்டில் கறி மீன் அந்த மாதிரி ஃபெஸ்டிவலாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது பெண்கள் வந்து எப்போதுமே அவங்க அலுவலை பார்த்துட்டு அவங்க தொழுதுட்டு அவங்க இது பண்ணுறதுக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு வழி ஆகிடும். அல்ஹம்துலில்லாஹ், மற்ற நாளில் நீங்கள் சமைக்கிறத காட்டியும் வெள்ளிக்கிழமை மட்டும் அந்த நேரத்தை மட்டும் உங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லி இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை மட்டும் ஹோட்டலில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பயான், அல்ஹம்துலில்லாஹ் அந்த பயானு பெண்களுக்குன்னு ஒரு சிறப்பு உரை, அந்த மாதிரி ஜமாத்துக்காரங்க டிஎன்டிஜே ஜமாத்து உள்ளவங்க பெண்களுக்காக ஜும்மா உரை, அந்த மாதிரி பெண்களை அழைச்சி அந்த அல்லாஹ்வை பற்றி சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா பெண்கள் கூட்டம்தான் மறுமையில் நரகத்தில் அதிகமாக கண்டதாக நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா கணவனுக்கு மாறு செய்யக்கூடிய பெண்கள் தான் அந்த மாதிரி விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்கள், புறம் பேசக்கூடிய பெண்கள், ஒருத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய பெண்கள், அந்த மாதிரி பெண்களை பற்றி அல்லாஹ் எச்சரிக்கையாக நமக்கு சொல்லியிருக்கான். அதனால தான் பெண்களை அல்லாஹ் தர்மம் அதிகமாக செய்ய சொல்லியிருக்கான் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கிற ஒரு நன்மையான ஒரு விஷயம் வந்து பெண்களுக்கு அதிகமாக போய் சேர மாட்டேங்குது. ஒரு சில பெண்களுக்கு போய் சேர்ந்தாலும் இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நான் வீட்டிலேயே இருக்கேன், வீட்டில் சீரியலு டிவி இந்த மாதிரி அவங்க பார்க்குறதுனால அல்லாஹ்வை பற்றி மறந்த ஒரு விஷயமா அவங்க வீட்டில் மாமியாங்க இருந்தாக்கா அவங்களே ஒரு சீரியலுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா அதை பார்க்க தான் அவங்களுக்கு ஆர்வம் தோணும். அவங்களுக்கும் அந்த மாதிரி பெண்களுக்கும் நம்ம அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யணும். குரானை போய் அந்த பெண்களுக்கும் நம்ம சேர்க்கணும். அல்ஹம்துலில்லாஹ், என் வீடியோ பார்க்குற மக்கள் ஆண்களுக்கு எப்படி தனி பயான், இந்த அப்துல் பாசித் அவங்களும் பயான் வச்சாங்கன்னா ஆண்களுக்கு தான் வைக்கிறாங்க. ஆண்கள் மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பொண்டாட்டிக்கிட்ட வந்து சொல்லுவாங்களா இந்த மாதிரி நடந்துக்கோ அந்த மாதிரி நடந்துக்கோன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு சில ஆண்கள் தான் பொண்டாட்டிக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் பொண்டாட்டியை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயம் செஞ்சால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் சைலண்டாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மளால் ஒன்றும் அவங்க ஆண்கள் வாயை மூடிட்டு தான் போயிடுவாங்க. ஏன்னா பிரச்சனை வரக்கூடாது அப்படின்ட்டு.
உங்கள் மனைவி சொர்க்கத்துக்கு போகணும்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா அவங்களையும் பயானுக்கு அழைச்சிட்டு போகணும். ஆண்கள் தனியாக ஒரு இடத்துல, பெண்கள் தனியாக ஒரு இடத்துல, அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் அல்லாஹ்வுடைய அந்த இது பயானுடைய கூட்டம் அந்த இடத்துல நின்று அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை பற்றி கேட்குற ஒரு பாக்கியம் கிடச்சிதுன்னா அந்த பெண்களுக்கு ஒரு நல்லது கெட்டது அதுங்களுக்கு தெரியும். ஏன்னா சில மாமியார்கள் என்னதான் மக்காக்கு போனாலும் 5 வேளை தொழுதாலும் சீரியல்லேருந்து விடுபட மாட்டேங்கிறாங்க. சில மாமியார்கள் பெரியவங்களாக ஆயிட்டாலே என்ன இதுக்கு மேலே என்ன இருக்குது நமக்கு, கொஞ்ச நேரம் ஓதுவோம், அப்புறம் சீரியலை பார்ப்போம், அல்லாஹ் இதெல்லாம் மன்னிச்சிருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் தான் மக்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறாங்க. பெண்கள் கூட்டம் அப்படி தான் இருக்காங்க. ஆண்கள் மட்டுமே பள்ளிவாசலுக்கு போய் பயானை கேட்டு அவங்க மட்டுமே பலன் பெறணும்னு அப்படி நினச்சாக்கா பெண்கள் அப்புறம் என்ன ஆகிறது? அதுக்கு தான் பெண்களுக்கும் பயான் நிகழ்ச்சி நடத்தணும். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வீட்டில் நம்ம சொன்னாலாம் அவங்க வரமாட்டாங்க. வீட்டில் இருந்துச்சுன்னா அவங்க அலுவல், வீட்டில் என்ன வேலை செய்யணும், என்ன பார்க்கணும், பிள்ளைங்களை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படியே தான் அவங்க நாட்களை கழிப்பாங்க. அந்த வீட்டிலேருந்து வெளியில் பெண்கள் வரவே முடியாது. ஒரு சில வீட்டில் சமையல் செஞ்சாக்கா அவங்களுக்கு அதுவே ரொட்டேஷன் வாழ்க்கையாக போயிடும். 5 வேளை தொழுவுறது மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிருவாங்க. உண்மையாக தொழுவுற மனிதர்களும் இருக்காங்க. அல்லாவை வந்து நம்ம காஃபிரா ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தொழுவாமல் இருந்தால் அல்லாவை மறுத்தவர்களாக ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த தொழுவை வந்து அவங்க நிறைவேற்றுவாங்க. உறுதியாக தொழுகாமல் தொழுகணும் அப்படின்ற ஒரு கடமையில் தொழுவுறதுனால அவங்களுக்கு இந்த ஒரு நல்ல விஷயம் மக்கள் வந்து அப்துல் பாசித் அவங்க சொன்னாலும் TNTJ பயான் சொன்னாலும் எந்த பெண்மணியும் ஒரு சில பெண்மணிகள் வந்தாலும் ஒரு சில பெண்மணிகள் வீட்டில் இருந்துகிட்டே அவங்க அலுவலை பார்த்துட்ருக்காங்க. எனக்கு என்ன கவலைன்னா, நீங்கள் பயான் கேட்குற மாதிரியே அல்ஹம்துலில்லாஹ் பெண்களுக்கும் பயான் நிகழ்ச்சி நடத்துங்க. ஒரு சில குறிப்பிட்ட நேரம் இல்லை, வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது அந்த பெண்மணிகளுக்கு பயான் கேளுங்க. நான் வீட்டில் உள்ள பெண்மணிக்கு தான் அல்ஹம்துலில்லாஹ் என் வீடியோ கேட்குற பெண்மணிகளாக இருந்தால் உங்கள் அலுவல் பார்த்துக்கிட்டே நீங்கள் பயானை கேட்டாலும் அல்லாஹ்வை பற்றி குர்ஆனுடைய வார்த்தையை நீங்கள் தமிழில் கேட்டாலும் உங்களுக்கு நன்மை, அல்லாஹ்வை பற்றி புரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எனக்கு படிக்க தெரியாது, எனக்கு புரியாது, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல யாராலையுமே முடியாது. படிக்க தெரிலன்னா ஒன்று கேட்குற அறிவு இருக்கும், சாரி படிக்க தெரியல அப்படின்னா ஒன்று எழுதுகிற அறிவு இருக்கும், இல்லை கேட்குற அறிவு இருக்கும். அப்படி எழுத தெரியலன்னா ஒன்று சிந்திக்கிற அறிவு இருக்கும். அப்படிங்கிறப்ப பெண்கள் எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் டேலண்ட்டு தான். ஒவ்வொரு பெண்களும் டேலண்ட்டு தான். அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய குழந்தையும் கணவனையும் பார்த்துக்கிறதே பெரிய ஒரு பாக்கியம்தான். அப்படி அந்த மாதிரி ஒரு டேலண்ட்டு நல்லா க்யூட் பர்சன்ட்னே வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு பெண்மணிகளும் அப்படி இருக்கும் பொழுது நமக்குன்னு நல்லா ஒரு சிறப்பான பொறுப்பை கொடுத்துருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கேற்ற கூலியை நம்ம இம்மையில் அவங்க நல்ல பேர் வாங்கணுன்ற அவசியம் இல்லை, மறுமையில் நமக்கு அல்லாஹ் நல்ல கூலியை கொடுப்பான். அதனால் எந்த பெண்மணிகளும் கவலைப்படாதீங்க, உங்கள் அலுவலை நீங்கள் மிஸ் ஆகிட்டேன்னு. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு நன்மையை சேர்த்துக்கோங்க அல்ஹம்துலில்லாஹ், அதுதான் பெஸ்ட்டு. உங்களுக்குன்னு நீங்கள் நன்மையை சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி பயான் நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டீங்கன்னா மலக்குமார்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டா மலக்குமார்கள் நமக்காக அந்த கூட்டத்தில் இருக்கிற வரைக்கும் அந்த பயானை கேட்குற வரைக்கும் நமக்காக துவா செய்வாங்க. அது ஆண்களுக்கு தான் கிடைக்குது. ஆண்கள் தான் அதிகமாக பயான் கேட்குறாங்க. எந்த ஒரு ஊர்லேயும் ஒரு சில கிராமத்தில் தான் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பயான் நிகழ்ச்சி வைக்கிறாங்க. ஆனால் மோஸ்ட்லி ஜும்மா உரைங்கிறப்ப எல்லாமே பெண்களுக்கு தான், சாரி ஆண்களுக்கு தான் வைக்கிறாங்க, பெண்களுக்கு வைக்க மாட்டேங்கிறாங்க ஜும்மா தொழுகை வந்து வீட்டில். ஏன்னா ஜும்மா டைம் தான் பயானே சொல்கிறாங்க. அதுக்குன்னு பயான் சொல்கிறதுக்குன்னு ஒரு நாட்கள் இருக்க மாட்டேங்குது. இப்போ எல்லாமே ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு அதில் தான் பயான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே வழியா நேரடியாக எந்த ஆலிமாக்களும் நேரடியாக பயான் உரை போட்டு பொதுமக்களுக்கு தெரிவிக்கிற மாதிரி சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படி சொன்னீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை சிந்திக்க முயற்சி பண்ணுங்கள். அப்படி உங்களால் ஆண்கள் மட்டும் அந்த நன்மையை பெற்றுக்காமல் பெண்களும் பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் வீட்டில் இருக்கும் பொழுதே இந்த சீரியலு, டிவி, தேவையில்லாத விஷயங்கள்லாம் பார்க்குறத விட்டுட்டு அந்த பயானை கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஜெயிலுன் ஆபிதீன் சொல்கிற பயானை அல்ஹம்துலில்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்கள். அவர் அல்லாஹ்வை பற்றி தான் சொல்கிறாரு. அதை கேட்க உண்மையாக தெரிஞ்சு முழுமையாக புரிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்கள். பெண்களை பற்றி தான் ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா பெண்கள் தான் அதிகமாக நபிகள் நாயகம் எச்சரிக்காங்க. அதே மாதிரி ஆண்களுக்கும் பெண்களை குறித்து தான் எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க. அதனால் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அல்லாஹ்கிட்ட நம்ம நல்ல நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கணும்னா அல்லாஹ்வை நினச்சி அச்சத்தோட அந்த பயானை கேட்டு நன்மையை அதிகப்படுத்தி கொள்ள முயற்சி பண்ணுங்க. அப்போ தான் நம்ம சொர்க்கத்தில் போய் சந்தோஷமாக இருக்க முடியும். இது பெண்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். அல்ஹம்துலில்லாஹ் எந்நேரமும் அலுவல் அலுவல், வேலை வேலை, சமையல் அப்படின்னே இருக்காதீங்க. ஒரு நாளாவது லீவு கொடுத்து உங்களுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.